This video sponsored by buymote eshopping app, buymote mobile app, buymote online app. Karthigai Deepam ஏன் கொண்டாடுகிறோம்? அதை வந்து ஸ்கோரல் டெக்ஸ்டில் பாருங்கள்.
எயிட்.
இது ஏன் பாப்பா இன்னைக்கு விளக்கு கொளுத்துறாங்க?
ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை நீங்க இன்னைக்கு கார்த்திகை தீபம், அதனால விளக்கேத்துறாங்க.
ஆ தெரிஞ்சிச்சு மாமா.
ம்
சாமி ஆ, ஆ, எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்னு விளக்கேத்தாங்க.
எல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னு விளக்கேத்துறாங்களா?
அப்படியே உட்காந்து கொளுத்தாத.
எங்க வைக்கிறதுதா?
கொளுத்தா நான் வச்சுக்கிறேன்.
ஆ.
ஐந்து வகையான எண்ணெய்களை உபயோகப்படுத்தி அகல் விளக்கு, ஐமுக விளக்கெலாம் ஏற்றுவாங்க. என்னென்ன எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், சிற்றாமணக்கு எண்ணெய், பெரியாமணக்கு எண்ணெய், அப்புறம் பசுநெய். இதெல்லாம் யூஸ் பண்ணி இழுப்பெண்ணெய் இந்த மாதிரி யூஸ் பண்ணி விளக்கேற்றுவாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய சுற்றுப்புற சீதோஷண நிலையை நடுநிலையாக வைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஏற்றுவாங்க. மற்றபடி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
என்ன சாப்பிட்ட மதியம்?